கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் தேவனோடு என்கின்ற இந்த ஜெப வேளையில் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்தபடி இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். நீங்கள் யோவான் ஸ்நானன் நீங்கள் தொடக்கத்திலிருந்து வாசிக்கும் போது யோவான் ஸ்நானன் இங்க கர்த்தருக்கென்று வழியை ஆயத்த பண்ணி பண்ணும்போது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று அவன் பிரசங்கம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இந்த எட்டாவது வசனத்திலே என்ன காரியத்தை அவர் குறிப்பிடுகிறார் என்றால், மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை நாம் கொடுக்க வேண்டும் என்று. இன்னைக்கு கர்த்தருக்கு நாம் கனிகளை கொடுக்க வேண்டும் என்று நாம் சொன்ன உடனே நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த ரட்சிக்கப்படாது இருக்கிற, பாவத்தில் இருக்கிற, அக்கிரமத்தில் இருக்கிற, மீறுதல் இருக்கிற மற்ற ஜனங்களை நாம் கர்த்தருக்கென்று நம்ம என்ன பண்ணோம், நாம வந்து ரட்சித்துக் கொள்ளணும். கர்த்தருக்கென்று அவர்களை ஆத்துமாக்களுக்காக நம்ம ஆத்துமாக்களாய் நம்ம என்ன பண்ணோம், நம்ம சம்பாதித்துக் கொள்ளணும் நம்ம நினைக்கிறோம். அது ஒரு விதத்தில் சரி என்றாலும் இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தை என்னன்னா, நாம் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனியை கொடுக்க வேண்டும் என்று. லூக்கா மூன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினாலு வரைக்கும் நம்ம வாசிச்சோம்னா, இதே யோவான் ஸ்நானகன் அங்க பிரசங்கம் பண்ணும்பொழுது இதே அதிகாரத்தை இதே வசனம் அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள் எல்லோரும், இந்த பிரசங்கத்தை கேட்ட ஆயக்காரர்கள் எல்லோரும், இந்த பிரசங்கத்தை கேட்ட அந்த போர் சேவகர்கள் எல்லோரும் வந்து அவர்கள் சொல்லுகிற முதல் வார்த்தை என்னன்னா, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் முதல்ல என்ன செய்யணும்னா, நாம் கர்த்தருக்கு என்ன செய்ய வேண்டும், நாம கர்த்தருக்கு எப்படி கனிகளாக இருக்க வேண்டும் என்று நாம் என்ன பண்ணோம், நம்மை நாம் முத முதலிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாமே கர்த்தருக்கு ஒரு கனியாக இருக்க வேண்டும். அதுதான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது. அப்படியே நல்ல மரங்கள் எல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனியை கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனியை என்ன பண்ணாது, ஒரு நாளும் அது கொடுக்காது. அப்போ நாம் நல்ல கனிகளை எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், வேதத்திலே நம்ம நாம் எப்படி நமக்குள்ள இருக்கிற கனிகள் எப்படி செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்றால், வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இந்த ஆவியின் கனிகள் நமக்குள்ள என்ன பண்ணும், இருக்கணும். நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக ஒருவேளை எனக்கு அன்பு, இச்சை அடக்கம், சாந்தம், பொறுமை, நீடிய பொறுமை இதெல்லாம் நமக்கு இல்லாம இருந்திருந்தாலும், நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக நான் ஏற்றுக்கொண்ட பிறகு இப்படிப்பட்ட கனிகள் நிறைந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த கனிகள் எல்லாம் நமக்குள்ள இருந்தாதான் நாம் சம்பாதிக்கிற கனி.
நாம் நாம் அறுவடை செய்கிற கனி என்ன பண்ணோம்? நல்ல கனியா இருக்கும். மரமே நல்லா இல்லைன்னா அதோடைய கனி எப்படி நல்லா இருக்கும்? அதுதான் ஆண்டவர் சொல்றாங்க, நல்ல மரம் கெட்ட கனியை கொடுக்காது, கெட்ட மரம் என்ன பண்ணாது, நல்ல கனியை ஒரு நாளும் கொடுக்காது. அப்போ இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நான் என்ன பண்ணோம்னா, நாம் என்ன பண்ணோம்னா மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனியை கொடுக்க வேண்டும். நீங்கள் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வாசிங்கன்னா, இங்க பேதுரு பிரசங்கம் பண்ணின தொடங்கின பின்பு இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டாங்க. அப்போ பேதுரு சொல்ற வார்த்தையை பாருங்க, அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்போது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போ நம்ம ஞானஸ்நானம் எடுக்கணும்னா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்ம என்ன செய்யணும்னா பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கணும். இன்னைக்கு அநேகர் திருமணத்திற்காக, அநேகர் பலவீனத்திற்காக, அநேகர் என்ன பண்றாங்கன்னா பயத்தினால ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. அநேகர் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய சொந்த காரியத்திற்காக ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்ம என்ன பண்ணோம், ஞானஸ்நானம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியின் வரத்தை நம்ம என்ன பண்ண முடியும், பெற முடியும் என்று இங்க வேதம் நமக்கு தீர்க்கமாய் சொல்லிக் கொடுக்கிறது. அல்லேலூயா. அப்போ நாம் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கும் போது நாம் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனி நமக்குள்ள உண்டாயிருக்கும். நம்ம நம்முடைய சொந்த காரியத்திற்காக நம்ம ஞானஸ்நானம் எடுத்தோம்னா ஆவியின் கனிகள் நமக்குள்ள இருக்காது பாருங்க. நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்னதாக நான் ஒரு மாதிரி இருந்தேன், ரட்சிக்கப்பட்டதுக்கு பின்பதாக நான் அதே குணம் எனக்குள்ள இருக்கின்றால் நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கலன்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்போ நாம் என்ன பண்ணோம், கர்த்தருக்கு கனிகளா இருக்கணும். நாம் அப்போதான் இந்த நல்ல மரம் என்ன பண்ணும்னா நல்ல கனிகளை கொடுக்கிற நல்ல மரமாக அது இருக்கும். கடைசியாக ஒரு வசனம் வாசிக்கலாம். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி.
தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி, இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகுகிற நீதியின் கனியிலே நாம் நிறைந்தவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. முதல்ல நாம் கனி நிறைந்தவர்களா இருந்தாதான் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனியை நம்மளால கொடுக்க முடியும். நாம் கனி நிறைந்தவர்களா இருந்தாதான் நம்முடைய நாம் அறுவடை செய்கிற கனிகள் கர்த்தருக்கு பிரயோஜனமான நல்ல கனியாய் அதை என்ன பண்ணும் இருக்கும். அல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல கூட நாம் என்ன பண்ணணும், நம்மிலிருந்து நல்ல கனிகள், ஆவியின் கனிகள் நாம் என்ன பண்ணோம், வெளிப்பட வேண்டும். அதற்கு நம்ம முயற்சி செய்யணும். இந்த அன்பு, இச்சை அடக்கம், சாந்தம், இப்படிப்பட்ட கலாத்தியரில் சொல்லப்படுகிற ஆவியின் கனிகள் நமக்குள்ள இருந்து என்ன பண்ணணும், வெளிப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாள்ல கூட இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.